ஒரு பக்கம் பரபரப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. பார்க்கும்போது இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா தான் இருக்கு. ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தொலைக்காட்சிகள் மிகவும் அருமையாக விவரிக்கும். அது உண்மைதான். அது விவரிப்புல அவங்க வந்து செய்யக்கூடிய பல யுக்திகள் வந்து வித்தியாசமா இருக்கு. மீடியா, ஒவ்வொரு மீடியாவுமே அதற்கான எல்கைகளை கடந்து பயணிக்கின்றன. கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தையை நேரடி ஒளிபரப்பு செய்யாதது மட்டுமே அதையும் செய்து விடுவார்கள். குறைந்தபட்சம் சில சேனல்கள் முயற்சி செய்தால் அதையும் செய்து விட முடியும். பேச்சுவார்த்தையில் என்னென்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பது ஒரு எல்லாமே இப்பொழுது அரசியலில் எல்லாமே திறந்த புத்தகம் ஆகிவிட்டது. கனவை கூட கேட்கிறார்கள். இம்மாதிரியான திறந்த புத்தகங்கள் சமூகத்தில் பேசுபொருளாகவும் ஒரு கதையாடலை உருவாக்கவும் பயன்படக்கூடும். வேறு ஒன்றும் இல்லை. இங்கே அவ்வளவுதான். மக்கள் கதைகளை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த கதை என்பதுதான் நீண்ட கால சரித்திரங்கள் ஒன்றும் இங்கே பேசப்பட்டது கிடையாது. ஆனால் நீண்ட காலம் பேசப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. திரு எடப்பாடி வெர்சஸ் ஓபிஎஸ் போன்றவர்களை பற்றி மிகவும் நீண்ட காலம் தொலைக்காட்சிகள் பேசின என்பது ஒரு சாமர்த்தியமான ஒரு கதையாடலாகவும் இருந்தது. அது போன்ற கதையாடல்கள் பிற்காலத்தில் பேசப்படவில்லை. இவ்வளவு நீண்ட காலம் யாரும் ஒரு கதையாடலை பேசிக்கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. மறைமுகமாக பேசக்கூடிய கதையாடலை நாம் ரசித்துதான் வருகிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பொதுவாக ஜனங்களிடையே ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய கதையாடல்கள் என்பது இன்றைய சூழலில் பல விஷயங்கள் இருக்கின்றன, பல கதையாடல்கள் இருக்கின்றன. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கூட ஒரு கதையாடலை போல மாறி வருகிறது. அதை பற்றி தகவல்களை சேகரிப்பது, அதை பற்றி தெரிந்து கொள்வது எல்லோருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கிறது. பொதுவாக இந்த பட்டிமன்ற வகையறாக்கள் விவாதங்கள் என்ற பெயரில் அல்லது டிபேட் என்ற பெயரில் பல நிகழ்ச்சிகளை கொண்டு வந்த பிறகு தகவல்களை அறிந்து கொள்வதில் எல்லோருக்குமே ஒரு ஆர்வம் வந்துவிட்டது. சிலர் தகவல்களை சொல்வது கிடையாது, சொல்வது போல பாசாங்கம் செய்வது கிடையாது, சொல்லாமலே விட்டு விடுகிறார். பல தகவல்கள் நம்மால் சேகரிக்கவும் இயலாது. சேகரிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் நீங்கள் அந்த தகவலை அணுக முடியாது. தகவலை ஒளித்து வைத்து விளையாடுவது என்பது ஒரு பொது வகையான விளையாட்டு. புது வகையான விளையாட்டுகள் வந்திருக்கின்றன என்றால் அது பற்றி எனக்கு இன்னும் நான் அறிந்து கொள்ளவில்லை. தகவலை மறைத்து வைப்பதன் மூலம் பல விஷயங்களை நாம் விளையாட முடியும். கூட்டணி தகவல்களிலும் அப்படிதான். சில தகவல்களை நாம் மறைத்து வைத்தால் மிகவும் நீண்ட காலம் விளையாடி கொண்டே இருக்கலாம். தேர்தல் வந்துவிட்டது என்பதால் இன்னும் சில மாதங்களில் தேர்தல். தகவல்களை இப்பொழுதே சேமித்து வைத்துக் கொள்வது என்பது இயலாத காரியம். தகவலை வைத்து ஒரு தகவலை எடுத்துக்கொள்ள முடியாது. பண்டமாற்று போல தகவலை இங்கேயும் அங்கேயும் பரிமாறிக்கொள்ள இயலாது. தகவல் மிகவும் அற்புதமான விஷயம். சிறிய தகவல் கூட பெரிய பெட்டகத்தை திறந்து தரக்கூடிய வல்லமை உள்ளது. அதற்காகவே தகவல்களை பலரும் சேமித்து வருகிறார்கள் அல்லது சேகரித்து வருகிறார்கள். சில தகவல்கள் அவசியமில்லாத தகவல்களாக இருக்கும், அப்படி தோன்றும். சில தகவல்கள் மிகவும் தேவையானது போல தோன்றும். அந்த தோற்றம் தான் ஒரு ஒரு கதையின் தொடக்கத்தை போல இருக்கும். ஒரு தகவல் உங்களுக்கு தேவை என்று நீங்கள் கருதி கொண்டு அதன் பின்னால் போய்கொண்டே இருந்தீர்கள் என்றால் தகவல் வெவ்வேறு திசைகளில் அல்லது வெவ்வேறு பயணங்களில் உங்களை கொண்டு போய் இறக்கிவிட்டோம். நீங்கள் அதன் பின்னால் போய் போய் களைத்து விடுவீர்கள். அது ஒரு நிச்சயமான ஒரு உண்மைதான். நான் பார்த்திருக்கிறேன். தகவல்களுக்கு பின்னால் நான் பொதுவாக போவது கிடையாது. சில தகவல்கள் மிகவும் ஆழமாக இருக்கும், ஒவ்வொரு புதிராக போய்கொண்டே இருக்கும். அது ஒரு தகவல் எதற்காக ஒளித்து வைக்கப்படுகிறது என்பது ஒரு திட்டமிட்ட செயலா செயல். திட்டமிடாமல் யாரும் ஒரு தகவலை ஒளித்து வைக்க மாட்டார்கள்.
அதை அதனுடைய தேவை மற்றும் அதை தேடக்கூடிய ஆர்வம் இரண்டும் தான் மிகவும் முக்கியமானது. ஒரு தகவல் யாருக்கு தேவைப்படுகிறது அல்லது ஒரு தகவலை யார் ஆர்வமாக தேடுகிறார்கள், இது மிகவும் பெரிய உலகம். அதற்குள் நாம் போய்விட்டால் இந்த மீடியாக்கள் எல்லாம் மீடியாக்கள் சொல்லக்கூடிய தினசரி கதைகள் ஒரு தேவையான விஷயம் என்றாலும் தினசரி கதைகள் ஒரு உங்களுடைய உலகத்தை திரும்ப திரும்ப கட்டமைத்துக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு தகவலாக அது தரும். தராத தகவல்களை தேடுவதுதான் நம்முடைய வேலை என்பதெல்லாம் கிடையாது. இதுதான் போய்கொண்டிருக்கிறது. ஒளித்து வைக்கப்பட்ட தகவல்களை தேடுவதும் தான் நம்முடைய பொழுதுபோக்காக மாறிவிட்டது. வேறு எந்த வேலையும் நாம் கவனம் செலுத்துவது கிடையாது. தவறான தகவல்கள் பொதுவாக மிகவும் சாமர்த்தியமாக விளையாடப்படும். அதை சிலர் வதந்தி என்று கூட சொல்கிறார்கள். வதந்தி என்பது போல சொல்லப்படும் தகவல்கள் மிகவும் சாமர்த்தியமானவை. சாமர்த்தியத்துக்காக அந்த தகவல்களை வதந்தி என்று சொல்லி அதை புறக்கணித்து வைத்திருப்பார்கள். அது ஒரு வதந்தி என்பது உங்களுக்கு முதலிலே ஒரு அவேர்னஸ் கிடைத்துவிடும், அல்லது ஒரு அவேர்னஸ் தரப்படும். அந்த தகவல் வதந்தி என்று சொல்லப்பட்டு விட்ட பிறகு நீங்கள் அதன் மீது ஆர்வம் காட்ட மாட்டீர்கள். அதன் உள்ளே இருக்கக்கூடிய ஆழம் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். வதந்தி என்ற சாயலை பூசிக்கொண்டு வரக்கூடிய தகவல்கள் மிகவும் ஆபத்தானவை என்றெல்லாம் நீங்கள் கணிக்கக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் தினசரி பல்லாயிரம் தகவல்கள் பரிமாறி கொள்ளப்படுகின்றன, அல்லது பரஸ்பரம் இங்கேயும் அங்கேயும் கொடுக்கப்படுகின்றன. எல்லா தகவல்களையும் மனிதர்களால் கவனிக்க இயலாது. நாம் கவனிக்க இயன்ற தகவல்களை மட்டுமே உரையாடலுக்குள் எடுத்துக்கொள்ள முடியும். சில தகவல்கள் கருத்தியலை இழந்தவுடன் வெளியேறி விடுகின்றன. அமைதியாக பூதம் காப்பது போல காத்து கொண்டிருக்கின்றன. இழந்தவற்றை எண்ணி எண்ணி காத்து கொண்டிருப்பது ஒரு வகையான ட்ரெண்டிங்காக மாறிவிடுகிறது. நான் பலகாலமாக பார்த்து வந்த விஷயங்கள் சிலர் இப்பொழுதுதான் பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள். ஆச்சரியமான விஷயங்களாக இருக்கும். கேட்பவருக்கு ஆச்சரியத்தை தருமா என்பதெல்லாம் பொதுவாக ஒரு வயலை வாங்குகிறீர்கள், அதில் பயிரிட்டுகிறீர்கள். நீங்கள் விதைத்தது முளைக்கவில்லை என்றால் கவலையாக இருக்கும். அது ஒரு வகையான கவலை. முளைத்ததை அறுவடை செய்ய இயலாமல் போகும்போது அது இன்னொரு வகை கவலை. அது இன்னொரு வகையான தகவல் அல்லது இன்னொரு வகையான கருத்து. அறுவடை செய்ததை எடுத்து வர இயலாமல் போகும்போது அது இன்னொரு வகையான கவலையாக இருக்கும். நமக்கு கிடைக்காத அறுவடை என்று பலரும் சொல்லப்படும். ஒரு வயலை வைத்து பல விஷயங்கள் அல்லது பல நிகழ்வுகள், பல தகவல்கள், நாம் எல்லாமே தகவல்களாக தான் தெரிந்து கொள்கிறோம். நேரில் போய் வயலை எல்லாம் பார்த்ததும் கிடையாது, விவசாயத்தை அறிந்து கொண்டதும் கிடையாது. எல்லாமே தகவல்களாக தான் நம்முடைய ஞாபகங்களில் இருக்கும். நேற்று அது இருந்தது, இன்று இல்லை என்பது ஒரு தகவல். ஆனாலும் இருப்பது போல காண்பித்துக் கொண்டு ஒரு பாவலாவை செய்து கொள்வது ஒரு வகையான செயல்பாடு. நாம் அந்த செயல்பாடுகளுக்குள் போக வேண்டியதும் இல்லை. எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் நம்முடைய தகவல்களை பரிமாறிக்கொள்வதும், பரிமாறப்படும் தகவல்களில் ஏதாவது நமக்கு கிடைக்கிறதா என்று பார்த்துக் கொள்வதும் தான் நம்முடைய வழக்கமாக இருந்து வருகிறது. தகவல்கள் மிகவும் முக்கியமானவை என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பொதுவாக இந்த அவேர்னஸ்கள் தான் மிகவும் நம்மளை வலுக்கட்டாயமாக இந்த தகவல்களை நோக்கி திருப்பி விடுகிறது. ஒரு அவேர்னஸ் கிடைப்பது சிலர் பாக்கியமாக கருதுகிறார்கள், அது அவர்களுக்கு பாக்கியமாக அமைந்துவிடும். அவேர்னஸ் கிடைப்பது மிகவும் பெருந்துயரம் கையில் கிடைப்பது போல். பலர் அதை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்கள். சகிக்க இயலாத கட்டத்தை நோக்கியும் போகக்கூடும். அப்படியான காலகட்டங்கள் முடிந்து விட்டன என்று சொல்ல வேண்டும். சகிக்க இயலாத காலகட்டங்கள் முடிந்து விட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு, அதற்கு பிறகு ஒரு இயல்பான சூழல் தான் நிலவுகிறது. அதற்காக நாம் நன்றி ஒன்றும் சொல்ல போவதில்லை. அது எத்தனை காலம் போகட்டும்.
தகவல்கள் கிடைக்க கிடைக்க நாம் ஒரு வளர்ச்சியை நோக்கி போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும். தகவல்களை தவிர்ப்பது பலர் தவிர்க்கக்கூடிய காரணம் இந்த வளர்நிலையை நோக்கி போக விரும்பாதவர்களாக இருப்பார்கள். தகவல்கள் வளர்ச்சியை நோக்கி தான் நம்மை தள்ளி கொண்டு போக விரும்பும். அப்படித்தான் நாம் போயாக வேண்டும். வளர்ச்சியை நோக்கி தான் நாம் எல்லோரும் போயாக வேண்டும். அதுதான் தகவல்களுடைய வெற்றி என்று பார்க்கப்படுகிறது. தகவல்கள் எங்கே பரிமாறப்படவில்லையோ அங்கே ஒரு இயல்பு நிலை இல்லை என்றுதான் சொல்ல முடியும். எங்கே தகவல்கள் அதிகமாக பரிமாறப்படுகிறதோ அங்கே ஒரு இயல்பு நிலை இருக்கிறது. செய்திகள் அதனால் தான் பரிமாறப்படுகிறது. தாம் அறிந்ததை சொல்ல விரும்பிய மனிதன் அதை சொல்ல தொடங்குகிறான். அது எல்லாமே கதை தான். ஆதிகாலத்து மனிதன் அப்படிதான் சொல்ல தொடங்கியிருப்பான். அப்படிதான் மொழி வந்தது. அது பற்றிய பெரிய அறி அறிதல் நமக்கு இல்லை, யாரிடமும் இல்லை. இருந்தாலும் ஒரு யூகத்தில் அப்படிதான் சொல்லப்படும். மனிதன் தான் சந்தித்த விஷயங்களை இன்னொரு சக மனிதனுக்கு சொல்ல விரும்பும். அங்கே மொழி பிறக்கிறது, அல்லது மொழியினுடைய தேவை இருக்கிறது. மொழி அப்படிதான் பிறந்ததா என்பது எனக்கு உறுதியாக சொல்ல தெரியாது. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே மொழி இங்கே இருந்து இருக்கிறது, பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த மொழி பயன்படுத்தப்பட்டது என்பதெல்லாம் நமக்கு தெரியாது, உறுதியான தகவல்கள் கிடையாது. அகழ்வாராய்ச்சிகள் மிகவும் ஒரு இரண்டாயிரம் வருடம், நான்காயிரம் வருடம் போன்ற தகவல்களை தான் தரும். பல புதை படிவங்கள் மிகவும் ஆழமான தகவல்களை தருகின்றன. பெரும்பாலானவை யூகங்கள். யூகங்களின் மூலம் நாம் ஒரு உலகத்தை கட்டமைத்துக் கொள்கிறோம். ஒரு வரலாற்று தகவலை அப்படிதான். உடனே நீங்கள் வரலாறு சொல்கிறவர்கள் எல்லோருமே வரலாற்று கதை சொல்லிகள் என்று முடிவு கட்டி விட முடியாது. வரலாற்றை சொல்கிறவர்கள் ஒரு கதையை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. வரலாறே கதைதான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த வரலாற்றை சொன்னாலும் அது ஒரு கதையாகத்தான் இருக்கும்.
விஷயம், மனிதன் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. தான் சந்தித்ததை, தான் உணர்ந்ததை, அங்கே நிகழ்ந்ததை சக மனிதனுக்கு சொல்ல வேண்டிய சூழல் ஆதி மனிதனுக்கு இருந்தது. அங்கே ஒரு மொழி பிறந்தது. மொழி ஒரு கதையாடலை உருவாக்கி விடுகிறது. விஷயம் அதுதான். ஒரு மொழி அல்லது சொல்லப்படும் ஒரு தகவல் ஒரு கதையாடலை தந்து விடுகிறது. அதை வளர்த்து கொண்டு வருவது மனிதனுடைய சாமர்த்தியமாக. தற்காலத்திய நீங்கள் தொடர் கட்டுரைகளை எல்லாம் பார்த்தால் அப்படி இருக்கும். எத்தனை காலம் இடைவிட்டு நிறுத்தப்பட்டு திருப்பி எழுதப்பட்டாலும் அதனுடைய தொடர்ச்சியை கொண்டு வந்து விட முடியும். சிலர் அதை உணர்ந்திருக்கிறார்கள். நிறுத்தப்பட்ட ஒரு கதை திரும்பவும் சொல்லப்படுவது போன்ற ஒரு பிரமையை உங்களுக்கு தர விரும்பக்கூடியவர்கள் இன்னும் முயற்சி செய்து கொண்டு இருப்பார்கள். காலகட்டங்கள் அதை நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு தகவல் நமக்கு எப்பொழுது தேவைப்படுகிறது என்பது ஆதி மனிதனுக்கு எப்பொழுது தேவைப்பட்டதோ அதுபோலதான் எப்பொழுதுமே நமக்கு தகவல்கள் தேவைப்படுகின்றன. அன்றாட பொருட்களினுடைய விலையை தெரிந்து கொள்ளக்கூட நமக்கு தகவல்கள் தொடர்ச்சியாக தேவைப்படுகின்றன. எந்த தகவலும் இல்லாமல் அறியாமல் நாம் ஒரு சந்தைக்கு போகும்போது அவர்கள் கத்திரிக்காய் என்ன விலைக்கு விற்பார்கள் என்பதை யூகிக்க இயலாது. அதுதான் தகவலினுடைய நுட்பம். நீங்கள் சந்தைக்கு போகிறீர்கள் என்றால் சந்தையை பற்றிய ஒரு குறைந்தபட்ச தகவல்களாவது நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் சந்தைக்குள் நுழைவது ஆபத்தானது. எல்லோரும் அறிமுகம் செய்ய தொடங்கி விடுவார்கள். அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வியாபாரியாக நீங்கள் கடந்து வரும்போது ஒவ்வொரு அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டே வருவீர்கள். மிகவும் ஆபத்தானது. அதுக்காகத்தான் பலரும் முன்கூட்டிய தகவல்களை தெரிந்து வைத்திருப்பார்கள், அல்லது சேகரித்து வைத்தவர்களை அழைத்து கொண்டு போவார்கள். தகவல்களை எங்கே சேமிக்கப்படுகின்றன என்றெல்லாம் என்னிடம் கேட்கக்கூடாது. பல இடங்களில் சேமித்து வைக்கப்படுகின்றன. எங்கே வேண்டுமானாலும் தகவல்களை சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். அது பற்றி பின்னர் நாம் அது நீண்ட உரையாடல் தேவைப்படக்கூடிய விஷயமான.
தகவலை சேமித்து வைத்தவர்களை சந்தைக்கு அழைத்து போனால் அவர்கள் சில இடங்களில் நமக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். அது பொத்தாம் பொதுவான ஒரு கருத்து. சொந்தங்கள், பந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள். நண்பர்களும் இல்லாவிட்டால் நீங்கள் வாடகைக்கு ஆட்களை அமர்த்திக் கொள்ள வேண்டியிருக்கும். கைடுகள் என்று சொல்வார்கள். பலரும் கைடுகளை அமர்த்திக் கொள்கிறார்கள். தற்காலத்திய சூழலில் எல்லோருமே கைடுகள். அவர்கள் உங்களுக்கு தகவல்களை சொல்லுவார்கள். நீங்கள் கேட்டால் தான் சொல்ல வேண்டும் என்பது கட்டாய விதி. அதை சிலர் மீறக்கூடும். மீற முயற்சிப்பவர்களை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியது கிடையாது. அதற்கான அவசியமும் கிடையாது. இருக்கிற தகவல்களே போதும். நம்முடைய வாழ்க்கைக்கு இருக்கிற தகவல்களே போதும். செய்தி சேனல்கள் அதிக தகவல்களை, தேவையற்ற அதிக தகவல்களை தந்து விடுகின்றன. எதற்காக இந்த தகவல்களை நாம் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது, நாம் என்ன வழிகாட்டியாக போகிறோமா? அது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். தகவல்களை எதற்காக தொடர்ந்து நாம் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம்? ஒரு சிந்தனை முறை என்று கூட நீங்கள் சொல்லி தப்பித்துக் கொள்ள இயலும். ஆனால் தகவல்கள் அவசியமானவை ஒரு வகையில் பார்க்க போனால், இன்னொரு வகையில் தகவல்கள் மிகவும் நம்மை குழப்பிவிடக்கூடும், நம்முடைய பாதைகளை உடைத்து விடக்கூடும். ஆபத்தான தகவல்களை நாம் சேகரித்து வைத்துக் கொள்ளலாம். மிகவும் விளையாட்டுத்தனமாக இருக்கும், குழந்தைத்தனமாக இருக்கும். அவைகள் வெளியே சொல்லப்படுவது மிகவும் ஆபத்தான தகவல்கள் என்று. உள்ளே பார்க்க போனால் அவைகளில் ஒன்றுமே இருக்காது. எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட தகவல்களுக்கு உள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய ஆபத்துகள் மிகவும் ஆபத்தான. அதை நீங்கள் சிலர் நகைச்சுவையாக கூட சொல்லிக் கொண்டு போய் விடுவார்கள். அதற்குள் இருக்கக்கூடிய தகவல்கள் பொதிந்து வைக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. உடனே நீங்கள் எல்லாவற்றையும் டீகோட் செய்து கொண்டிருக்க வேண்டிய தேவை கிடையாது. அதற்கான காலகட்டங்கள் கடந்து வந்து விட்டோம். ஒரு பரந்து விரிந்த அகலமான ஒரு உலகத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம்.
தகவலிடம் கவனமாக இருப்பதும், தகவல்களை கண்டு ஆராய வேண்டும் என்ற எண்ணங்களை தவிர்த்து விடுவதும், தகவல்கள் சொல்லப்படுகின்றன, அவ்வளவுதான். நம்முடைய தகவல்கள் என்று எல்லாம் சேகரித்து வைக்காமல் தகவல்களிலிருந்து எவ்வளவு தூரம் விலகி நிற்கிறோமோ அவ்வளவு தூரம் நாம் பயணம் செய்வதற்கு எளிதாக இருக்கும். ஆனால் உங்கள் பயணத்தில் தகவல்கள் தேவைப்படும் என்பது ஒரு இக்கட்டான நிலைதான். தொடர்ந்து தகவல்களை பரிமாறிக்கொள்வோம், சேமிப்போம். சிலர் விற்கக்கூட முயற்சி செய்வார்கள். வாழ்த்து.